இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. எச்சரிக்கை என்ன, இந்தியர்களை எவ்வாறு இது பாதிக்குது, இதனால என்னென்ன விளைவுகள் வரும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஒரு ஆலோசனை வெளியிட்டிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாகவும் வந்து கருதப்படுது. வெளிநாட்டினர் அமெரிக்காவில் அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிகமாக தங்குறதுனால ஏற்படக்கூடிய கடுமையான சட்ட விளைவுகள் குறித்து தான் அமெரிக்க தூதரகம் ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு பிறகு அமெரிக்காவில் தங்குனீங்கன்னா நீங்கள் நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்குள் பயணம் செய்வதற்கு நிரந்தர தடை விதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அவங்களுடைய சமூக வலைதள பக்கமான எக்ஸ் பக்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பதிவுல உங்கள் விசா அனுமதிக்கும் நேரத்தை விட நீங்க கொஞ்சம் நீண்ட காலம் தங்கியிருந்தா கூட கடுமையான சட்ட சிக்கல்களை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்காவில படிக்க, வேலை செய்ய அல்லது குடும்பத்துடன் வாழ உங்கள் எதிர்கால திட்டங்களை அழிக்க கூடும் இந்த ஒரு விஷயம் அப்படின்றதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய விசா எவ்வளோ காலங்கள் அனுமதிக்குதோ அவ்வளோ காலங்கள் மட்டுமே நீங்க இருக்கணும் அப்படின்றத பத்தியுமே பேசியிருக்காங்க. விசானால தாமதங்களை எதிர்கொண்டு சரியான நேரத்துல நாட்டை விட்டு வெளியேற முடியாதவர்களுக்குமே சிக்கல்கள்ல சிக்காம அவங்க தங்குறதுக்கும் அதோடைய நீட்டிப்புகளை சட்டப்பூர்வமா விருப்பங்களை கண்டறிய உடனடியா அவங்க அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகளை தொடர்பு கொள்ளுமாறும் அமெரிக்க தூதரகம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது விசா வந்து தாமதம் ஆயிடுச்சு, ஆனால் நீங்க நாட்டை விட்டு வெளியேறீங்க, உங்களுக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குமே இந்த U S C I S தொடர்பு கொண்டு நீங்க அதற்கான ஒரு முடிவுகளை பின்பற்றலாம் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்காங்க. அமெரிக்க தூதரகம் விடுத்திருக்க இந்த ஒரு எச்சரிக்கையினால இந்தியர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவிற்கு பயணம் செய்ய திட்டமிடும் அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இது முக்கியமா மாணவர்கள் விசாவா இருக்கட்டும், வேலை விசாக்கள், சுற்றுலா விசாக்கள் போன்ற காலக்கெடு விசாக்களுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இந்த விசாக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே அமெரிக்காவில் தங்குவதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்குது. அனுமதிக்கப்பட்ட நாட்களை விட சில நாட்கள் நீங்கள் தங்கினா கூட கடுமையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தான் அமெரிக்க தூதரகம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதனால அங்க போகக்கூடிய இந்தியர்கள் மத்தியில ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. விசா குறித்த மேலும் ஒரு அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது, குடியேற்ற அல்லாத விசாக்கள் விசாக்கள்ல வரக்கூடிய அனைத்து பயணிகளும் நாட்டிற்குள்ள நுழையும் போது அவங்க செல்லுபடியாகக்கூடிய காலங்களை சரியா பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு எச்சரிக்கை அப்படின்றதும் கூறியிருக்காங்க. சப்போஸ் உங்களுடைய விசா காலாவதியானதுக்கு அப்புறமும் நீங்க அங்க தங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னா கடுமையான சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல ஆண்டுகள் மீண்டும் அமெரிக்காவுக்குள்ள நுழைகிறதுக்கு தடை விதிக்கப்படலாம், இல்ல நிரந்தரமாகவே தடை விதிக்கப்படலாம். அப்போ இருக்கக்கூடிய விசா ரத்து செய்யப்படலாம். மறுபடியும் உங்களுக்கு விசா கொடுக்காம போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய விசா விண்ணப்பங்களை ரத்து செய்வாங்க அப்படின்னு நிறைய அடுத்தடுத்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை வழிவகுக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும், மாணவர்கள், ஊழியர்கள், சுற்றுலா பயணிகள் யாரா இருந்தாலும் உங்களுடைய விசா காலம் முடியுதுன்ற உடனே உடனடியா உங்களுடைய நாடுகளுக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னா அதை புதுப்பிக்கிறதுக்கான வேலைகள்ல ஈடுபடணும். இல்ல அப்படின்னா நீங்க நாடு கடத்தப்படுவீங்க அப்படின்றதையுமே எச்சரிக்கை கொடுக்கிற விதமா பேசியிருக்காங்க.